நட்ட கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி சுற்றி வந்து முணுமுணுக்கச் சொல்லும் மந்திரம் ஏதடா. சுட்ட சட்டி சட்டுவும் கரிச்சுவை அறியுமோ, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா நாத்திக பாடல் போல இருக்கும். இந்த வாக்கியத்துக்குள்ள எத்தனை பக்தி சுவை தெரியுங்களா? இந்த பாடலுக்கு சொந்தக்காரர் ஒரு நாத்திகர் கிடையாது, ஆஸ்திகர். அவர் யார் தெரியுமா? அவர்தான் சிவவாக்கிய siddar. பொதுவாக சொல்லுவாங்க, சிவவாக்கிய siddar சித்தி அடைந்தது கும்பகோணத்துல தான் siddar நூல்கள் கூறுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகேல உள்ள சிவன் மலையில தான் அவர் வசித்து வந்ததாகவும், அங்கே இருக்கிற மூலவர் வள்ளி சுப்பிரமணியரை அன்றாடம் பூஜித்து வந்திருக்கிறார் என்பது அந்நூல்கள் சொல்லாத செய்தி. ராமாயண காலத்தில் ஆஞ்சநேயர் ராம லட்சுமணரை காக்க வேண்டி சஞ்சீவி மூலிகை பர்வதத்தை தூக்கிச் சென்றபோது சிந்திய சின்ன துண்டுதான் சிவன்மலை என்ற ஐதீகம் உண்டு. இங்கு வள்ளியுடன் வீற்றிருக்கும் சுப்பிரமணியரை துதித்தால் தடைபட்ட திருமணங்கள் நடக்கும், கிடைக்காத பிள்ளை பேர்கள் கிடைக்கும். இம்மூலவரின் வலது பக்கத்தில் தனி அறையில் சிவவாக்கியருக்கு சன்னதியும் உண்டு. இந்த சன்னதியிலிருந்து பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சுரங்க வழியாக சென்று பூஜித்து வந்ததாகவும், அதன் பிறகே வள்ளி சுப்பிரமணியருக்கு ஆராதனைகள் செய்து இறைவன் திருவடியிலும் மெய்யுருகி நின்றார் சிவவாக்கியர் என்கின்றனர் இந்த கோயில் குருக்கள். இன்றும் அந்த அற்புத சித்தரின் அமானுஷ்யம் இங்கே உலாவி ஆண்டவனுக்கு அருள் பாவிப்பதாகவும் நம்புகின்றனர் பக்தர்கள். எனவே மூலவருக்கு பூஜைகள் நடக்கும் காலங்களில் இந்த சிவவாக்கியருக்கும் பூஜை புனஸ்காரங்கள் உண்டு. இவரை நினைத்து பாடல்களை பாடி தியானங்களை நிகழ்த்தினால் வாழ்வில் நடக்காத அற்புதங்கள் நடப்பதாகவும் ஐதீகம் உண்டு. இறைவனின் திருவடிகளில் தன்னை மறந்து நின்ற தருணங்களை தமது சித்திகள் மூலம் சித்தர்கள் காட்டியிருக்கின்றார்கள். அந்த அற்புதங்களை எல்லாம் தம் பாடல்களிலேயே அடக்கி காண்பித்தவர்தான் இந்த சிவவாக்கிய siddar. இட்ட குண்டம் ஏதடா சுட்ட மண் கலயத்திலே, சுற்று நூல்கள் ஏதடா முற்றி நின்ற தூணிலே, முளைத்தெழுந்து சோதியை பற்றி நின்றது ஏதடா, ஓசை உள்ள கல்லை நீர் உடைத்து இரண்டாய் செய்துமே, வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர், பூசைக்கு வைத்த கல்லில் பூவும் நீரும் சாத்துறீர், ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல் சொல்லுமே என்று நீளும் இவருடைய பாடல்கள் யாவும் sivavakkiam என்றே அழைக்கப்படுகிறது. சிவ சிவ என சிவனின் திருவடிகளை பற்றியே நின்ற சித்தனுக்கு அப்பனுக்கு பானம் சொன்ன சுப்பனின் மீது அலாதி பிரியம். எனவேதான் எத்தனையோ பக்தி ஸ்தலங்கள் இருக்க வள்ளி சமேதராக வீற்றிருக்கும் சிவன்மலை சுப்பிரமணியரின் பால் சொக்கி நின்று பூஜைகள் செய்து வந்திருக்கின்றார். சிவவாக்கியர் சித்தர்களில் சிறந்த siddar போகருக்கு முந்தைய காலத்தவர். போகர் தனது சப்த காண்டத்தில் இவரை பற்றி சொல்கின்றார். பூமியில் பிறக்கும் ஜீவராசிகள் எல்லாம் உம்மா என்ற நாதம் பற்றியே புறப்பட்டிருக்க ஒரு தை மாத மக நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தை சிவ சிவ என்றே முதல் வார்த்தையை ஒலித்ததாம். அதனாலேயே இவருக்கு sivavakkiar என்று பெயரிடப்பட்டு அழைக்கப்பட்டார். தனது இளமை காலத்தில் siddar மரபில் வந்த குருவை நாடி வேதங்களை படித்து தன் கருத்துக்கு தக்கதொரு குருவை எதிர்பார்த்து காத்திருந்திருக்கிறார். அப்படி ஒரு அற்புத siddar காசியில் உள்ளதாக கேள்விப்பட்டு அங்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அங்கு செருப்பு தைக்கும் தொழிலாளியாக வீற்றிருந்த siddar ஒருவரை கண்டதும் பெரிய ஞானவெளி வெளிச்சத்தில்தான் வீற்றிருக்கும் உணர்வை பெற்றார். அவரே தனது குரு siddar என்றும் முடிவு செய்தார். குருவானவர் அவ்வளவு சுலபமாக சிவவாக்கியரை தனது சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை சோதிக்க விரும்பினார். தன்னிடம் இருந்த செருப்பு தைத்த காசுகளையே கொடுத்து, இதை கொண்டு போய் என் தங்கை கங்கா தேவியிடம் கொடுத்து வா என்றார். தனது அருகில் இருந்த பேய் சுரைக்காயை எடுத்து கொடுத்து நீரில் கழுவி வா என்றார். சித்தரிடத்தில் தன்னை இழந்து நின்ற sivavakkiar கங்கை கரைக்குச் சென்றார். கங்கையில் இறங்கி நீரை தொட நீருனுள்ளிருந்து வளைக்கரம் ஒன்று தன் கையை நீட்டி யாசித்தது. தன்னிடம் இருந்த காசுகளை அந்த கை மீது sivavakkiar வைக்க, அந்த காசுகளை பெற்ற கை நீருக்குள் மூழ்கி மறைந்தது. அதைக் கண்டு அதிசயப்படாத sivavakkiar குருவானவர் இட்ட கட்டளையை நிறைவேற்றும் முகமாக பேய்ச்சுரைக்காயை நீரில் கழுவிக்கொண்டு வந்து சித்தரை வணங்கினார். அவரே மீண்டும் சிவவாக்கியரை சோதிக்க விரும்பினார். நான் அவசரப்பட்டு விட்டேன். என் தங்கை வைதீகமானவள். இதோ இந்த தோள்பையிலும் தோன்றுவாள். அவளிடம் நீ கொடுத்த காசுகளை கேள், கொடுப்பாள் என்றார். சிவவாக்கியரும் கேட்டார். செருப்பு தொழிலுக்காக வைத்திருந்த தோள்பையில் இருந்து கங்கையில் பார்த்த அதே வளைக்கரம் தோன்றியது. சிவவாக்கியரின் கைகளில் அவர் கொடுத்த காசுகளை தந்துவிட்டு மறைந்தது. அதை ஏதோ சாதாரண நிகழ்வு போல் பார்த்து காசுகளை அப்படியே ஞானகுருவிடம் கொடுத்தார் sivavakkiar. இதை பார்த்த காசி siddar sivavakkiar பக்குவம் அடைந்து விட்டார் என்பதை அறிந்து தான் கற்ற சித்துக்களை உபதேசிக்க ஆரம்பித்தனர். இருப்பினும் கங்காதேவியின் வளைக்கரம் காசு கொடுத்த போது அவள் விரல்கள் தீண்டிய போது சிவவாக்கியரின் உடல் சிலிர்த்ததை கண்டுகொண்ட காசி siddar சிவவாக்கியருக்கு பெண்கள் ஸ்பரிசத்தில் ஆசை மிச்சம் இருக்கிறது என்பதை உணர்ந்தார். எனவே உனக்கு முத்தி சித்திக்கும் வரையில் நீ இல்லறத்தில் சில காலம் இருக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து அவர் கையில் கொஞ்சம் மணலும் பேய்ச்சுரைக்காய் ஒன்றையும் தந்தார். இதை வைத்துக்கொண்டு உனக்கு எந்த பெண் சமைத்து போடுகிறாளோ அவளையே நீ மணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அருளினார். பேய்ச்சுரைக்காய், மணல் ஆகியவற்றை வைத்துக்கொண்டு பெண் தேடும் இவரை கண்டு ஆண்கள் பலர் பரிகாசம் செய்தனர். இவரது வனப்பைக் கண்டு பெருமூச்சு விடும் பெண்கள் இவர் சமைக்க கொடுக்கும் பேய்ச்சுரைக்காய் மணலை பார்த்து மிரண்டு ஓடினர். உமக்கு பைத்தியம் முற்றிவிட்டது என்று ஏளனம் செய்த பெண்களிடம், என் குருநாதர் இட்ட கட்டளை இது, இதை சமைத்து தரும் பெண்ணே எனக்கு மனைவியாகப்பட்டவள் என்று எடுத்து கூறினார். அவர்களோ தலைதெறிக்க ஓட்டம் பிடித்தனர். இந்த வேளையில் ஒரு நாள் நரிக்குறவர் கூடாரங்கள் அமைத்த பகுதியில் sivavakkiar நுழைந்தார். அந்த கூடாரங்கள் ஒன்றிலிருந்து வந்த ஒரு கன்னிப்பெண் ஒருத்தி இவர் தேஜஸை பார்த்து உள்ளுணர்வுகள் மீட்ட விரகம் ததும்ப வணங்கி நின்றாள். sivavakkiar ஒரு வினாடிதான் அவளை பார்த்தார். எனக்கு பசிக்கிறது. அதற்கு பெண்ணே, உன்னால் ஒரு காரியமாக வேண்டும் என்றார். கேளுங்கள் சுவாமி, செய்து தர சித்தமாக இருக்கிறேன் என்றார். பதிலுக்கு sivavakkiar தன்னிடமிருந்த பேய்ச்சுரைக்காயையும் மணலையும் கொடுத்து சமைக்கச் சொன்னார். குறத்திப்பெண் கொஞ்சமும் தயங்கவில்லை. பேய்ச்சுரைக்காயை கழுவி மணலை களைந்து சமைக்கத் தொடங்கினார். என்ன ஆச்சரியம்! மணல் அருமையான சாதமாக வெந்தது. பேய்ச்சுரைக்காய் ருசிமிக்க கறி உணவானது. சமையல் தயாரானதும் சுவாமி சாப்பிட வாருங்கள் என்று சிவவாக்கியரை அழைத்தாள் குறப்பெண். உணவு உண்ட பின் sivavakkiar களைப்பாரினார். மூங்கில் வெட்டி கூடை முனைய சென்றிருந்த குறப்பெண்ணின் பெற்றோர்கள் இல்லம் திரும்பினர். நடந்த சங்கதிகளை சொல்லி அவர்களிடம் பெண் கேட்டார். உங்களுக்கு பெண்ணை தருவது நாங்கள் செய்த பாக்கியம், எங்களோடு தங்குவதாக இருந்தால் அதற்கு தடையில்லை என்றனர் பெற்றோர்கள். அவர்களது நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் குல வழக்கப்படியே குறப்பெண்ணை மணந்து கொண்டார் sivavakkiar. அவர்களுடனேயே தங்கியவர் அவர்களது குலத்தொழிலையே செய்ய துவங்கினார். இருந்தாலும் அவர் தவத்தை விடவில்லை. ஒரு நாள் sivavakkiar கூடைகள் முனைவதற்காக மூங்கில்கள் வெட்டி வர காட்டிற்குள் சென்றார். ஒரு மூங்கிலை வெட்டிய போது வெட்டுப்பட்ட இடத்திலிருந்து தங்கத் துகள்கள் கொட்ட ஆரம்பித்ததை கண்ணுற்றார். அதில் துணுக்குற்றவர், இறைவா, உன்னிடம் முக்தியை நாடி விரைந்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு பொருளாசையை உண்டாக்க பார்க்கிறாயே, இது நியாயமா என்று புலம்பினார். இவரது புலம்பலைக் கண்டு நரிக்குறவ இளைஞர்கள் சிலர் ஓடி வந்தனர்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால நம்ம மீண்டும் பார்ட் 2ல் இணைவோம். நன்றி, வணக்கம்.